அன்பு உறவுகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, ஊர் பெரியோர்களே, வாக்ஸ் குழுமத்தின் நிர்வாகிகளே, அப்பாவை தெரிஞ்சவங்க நிறைய பேர் ஆச்சரியப்பட்டிருப்பாங்க. இப்போ என்ன ஏதோ வந்து ஐயர் ஏதோ ஓதுறாரு அப்படின்ட்டு. அப்பா தீவிர தீக்கா, பெரியார் தொண்டர், எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு சின்ன விளக்கம். அதுலேருந்து நாங்கள் கொஞ்சம் கருத்தில் வேறுபாடு இருந்ததுனால எங்களுக்கு ஒரு மானசீகமாக மனப்பூர்வமாக ஒரு சிவபுராணத்துலேருந்து ஏதாவது பாடி துவங்கணும் அப்படிங்கிறதுனால இந்த நிகழ்வு. அதனால் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை முதல்ல கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஞானசுந்தரம் ஐயாவின் நினைவை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தினத்தை நிறுவனர் தினமாகவும் எங்களது குழுமத்தின் ஃபவுண்டர்ஸ் டே ஆகவும் அனுசரித்து வருகிறோம். ஒருவருக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே என்று ஆழமாக எங்கள் ஐயா நம்பினார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை? இது திருவள்ளுவர் வாக்கு. கல்வி தவிர மற்ற பொருள்கள் அத்தனையும் சிறப்புடைய செல்வம் அல்ல. அதை மனதில் கொண்டு இந்நாளில் ஐயா ஞானசுந்தரம் அவர்களின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் குடும்பத்தில் முதலாம் பட்டதாரிகளுக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் எங்களது அறக்கட்டளை வாக்ஸ் ஃபவுண்டேஷன் மூலியமாக கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு சுமார் 1000 பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட்டுள்ளது. எங்களது நிறுவனங்கள் அமைந்துள்ள பகுதிகளில் சுமார் 3000க்கும் மேற்பட்டோருக்கு இன்று ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. இன்று இங்கே கோவிலம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த நலிந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட மக்களுக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட உள்ளது. ஐயா ஞானசுந்தரம் அவர்கள் நினைவை போற்றும் வகையில் அவர் மடல் வடிவில் எழுதிய சுயசரிதை, தன்னுடைய சுயசரிதையை புத்தகமாக வெளியிட்டிருந்தார். அதன் பெயர் நிழலாடும் நினைவுகள். அதை மறுபதிவு செய்து இன்று சில நிமிடங்களில் வெளியிட உள்ளோம்.
இந்த புத்தகம் கடந்த 24 ஆண்டுகளுக்கு முன் என் தந்தை ஐயா ஞானசுந்தரம் அவர்களால் வெளியிடப்பட்டது. பல காரணங்களுக்காக இந்த புத்தகம் மறுபதிவு செய்ய இயலவில்லை. அதற்கான ஒரு வாய்ப்பு இன்று இந்த நினைவு நாளில் நிறுவனர் தினத்தில் எங்களுக்கு கிடைத்தது பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். இந்த புத்தகத்தை மறுபதிவுக்கு முழு காரணமாகவும் உதவியாகவும் இருந்த அன்பு தம்பி பழனி பாலமுருகன் அவர்களுக்கு இந்த வேளையிலே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் அறக்கட்டளையின் கோரிக்கையை ஏற்று மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வில் மேலும் உயர அவர்களே ஒரு தொழிற்சாலையை ஏற்படுத்தி அவர்களுக்கு தேவையான வியாபார பொருட்களை தயார் செய்தும் அவர்களுக்கு அதில் பயிற்சி கொடுத்தும் அதற்கான ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டதின் பேரில் எங்களுக்கு சொந்தமான சிறுபெரும்புதூரில் அமைந்த சுமார் 4800 சதுரடி கொண்ட 2 மனைகளை இன்று நன்கொடையாக இந்த அறக்கட்டளைக்கு வழங்குகிறோம். இதன் மதிப்பு இன்றைய மதிப்பு 50 லட்சம் ரூபாய். அதில் மாற்றுத்திறனாளிகள் தொழில் மேற்கொள்ளவும் அவர்களுக்கு உண்டான பொருட்களை தயார் செய்யவும் தொழில் பயிற்சி பெறவும் அது ஒரு கூடமாக அமையும் என்று ஆழமாக நம்புகிறேன். அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் உங்கள் அனைவரையும் உங்களால் ஆன உதவியை அவர்களுக்கு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பலர் ரோட்டரி கிளப்பில் இருப்பீங்க, லயன்ஸ் கிளப்பில் இருப்பீங்க, பல தொண்டு நிறுவனங்களோடு தொடர்புள்ள இருப்பீங்க. அவர்களுக்கு இந்த கட்டிடம் கட்ட ஏதுவாக அவர்களுக்கு உதவி செய்யுமாறு உங்கள் அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
12/2000ஆம் ஆண்டு நாளன்று திராவிட கழக தலைவர் திரு கி. வீரமணி அவர்கள், புலவர் இளஞ்செழியன் அவர்கள் மற்றும் பலர் முன்னிலையில் நிழலாடும் நினைவுகள் புத்தகத்தின் முதற் பதிப்பை வெளியிட்டார். 24 ஆண்டுகள் கழித்து அவரது நினைவு நாளான இன்று இந்த புத்தகத்தின் இரண்டாம் பதிப்பை அவரின் மூத்த மகன் திரு ராவணன் ஞானசுந்தரம் பதிப்பாசிரியராக இருந்து இதனை வெளியிடுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று 7ஆம் தேதி ஜூன் மாதம் 2024. இது ஒவ்வொரு ஆண்டும் எங்களது தந்தையின் நினைவாக இந்த தினத்தை நாங்கள் நிறுவனர் தினமாக எங்களது குழுமத்தின் வாக்ஸ் குரூப்பின் ஃபவுண்டர்ஸ் டேயாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். இந்த கொண்டாட்டத்தின் போது ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவியும், முக்கியமாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும், அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கும், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும், ஊடகவியலாளர் குழந்தைகளுக்கும் மற்றும் மதிப்பெண்கள் கூட பெற்ற மாணவ மாணவிகளுக்கும், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும், முதல் முறை பட்டதாரியான மாணவ மாணவிகளுக்கும் ரூபாய் 2000, 5000, 10,000, 20,000 என்று வகைப்படுத்தி வருடா வருடம் 1000 பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் அதே போல இன்று இங்கு 500க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு உள்ளது. மீதி 500 அவர்கள் வெளியூரில் இருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு காசோலையாக அவர்களுக்கு அனுப்பப்படும். இது பெரும் முயற்சி. இந்த முயற்சிக்கு துணையாக நிற்கும் ஊடகவியலாளர் உங்கள் அனைவருக்கும், மாற்றுத்திறனாளிகளின் தலைவர் அவர்களுக்கும், இதே போல எங்களுக்கு யாருக்கு இது போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு இனம் கண்டு அவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கும் அனைவருக்கும் இந்த வேளையிலே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல ஒவ்வொரு ஆண்டும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அதே போல வரும் ஆண்டுகளில் இது ரொம்ப சிறிய தொகையாக இருப்பதாக கருதுகிறோம். அதனால் எங்களைப் போலவே பல நிறுவனங்களிலிருந்தும் பல தொண்டு நிறுவனங்களிலிருந்தும் அறக்கட்டளைகளிலிருந்தும் ஒரு சேர இணைத்து அவர்களிடமிருந்து மொத்தமாக பெற்று ஒரு கணிசமான தொகையை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணியுள்ளோம். இது ஒரு 40,000 ரூபாயிலிருந்து ஒரு 50,000 ரூபாய் வரைக்கும் ஒரு மாணவ மாணவிகளுக்கு கொடுத்தால் அது அவர்களுக்கு உதவியாக இருக்கும். அவர்கள் பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் உதவியாக இருக்கும். அவர்கள் மேலும் மேலும் வளர, அவர்கள் வாழ்வில் வெற்றி பெற பெரும் துணையாக இருக்கும் என்று கருதுகிறோம். அதனை முதலாக கொண்டு செயல்பட திட்டமிட்டுள்ளோம். அதனால் அடுத்த வருடம் இதே நாளில் நல்ல ஒரு செய்தியை உங்களுக்கு அளிப்பேன். அதே போல இதே நல்ல உள்ளம் கொண்ட பல கல்லூரிகளை நடத்தி வரும் நண்பர்கள் இலவசமாக பட்டப்படிப்பு பெற வாய்ப்பு கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் அவர்கள் பலர் இலவசமாக பட்டப்படிப்பு சீட்டு கொடுக்க ஒத்துக்கொண்டுள்ளார்கள். அவர்களின் பேரும் அவர்களுடைய கல்லூரிகளையும் நாங்கள் பிற்பாடு அறிவிக்க உள்ளோம். அதில் முக்கியமாக ஒரே ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்கோம். அவங்க நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கணும், அவங்க ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கணும். இதுதான் முக்கியமான அவங்களோட கிரைட்டீரியா. அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த குழந்தைங்களா இருந்தால் முதல் முதல் ப்ரிஃபரன்ஸ். இப்படி தான் நாங்கள் பண்ணுறோம். ஒரு 50லேருந்து 50 பேரை பட்டதாரியாக்க வேண்டிய ஒரு ஒரு நோக்கத்தை எடுத்துக்கிட்டு நாங்கள் இந்த வருஷம் செயல்படாமல் இருக்கோம். அதே போல் இன்று எங்களோட நிறுவனத்தில் அமைந்துள்ள பல இடங்களில் 3000க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல ஒரு 1000க்கும் மேற்பட்ட ஏழை எளிய நலிந்த மக்களுக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு என்னங்க, மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் என்ற ஒரு அறக்கட்டளைக்கு வாக்ஸ் ஃபவுண்டேஷன் 2 வீட்டு மனைகளை அவர்களுக்கு நன்கொடையாக அளித்திருக்கிறது என்று. அதில் அவர்களுக்கு தேவையான தொழிற்சாலையை ஏற்படுத்தி அவர்கள் வியாபாரம் செய்து வரும் பொருட்களை அங்கே தயார் செய்து அவர்கள் மேலும் உயர அந்த இடம் அவர்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம். அதற்காக எங்களின் நண்பர்கள் ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப், இது மாதிரியான பல ஆர்கனைசேஷன்ஸ் கிட்ட ஹெல்ப் கேட்குறோம். அவங்க இதுக்கு பில்டிங் ஹெல்ப் பண்ணாங்கன்னா உடனே அதை முடித்து அங்கே ஒரு ஒரு தொழிற்சாலையை ஏற்படுத்தி அதை ஒரு வொக்கேஷனல் ட்ரைனிங்காக ஆக்கணுங்கிறது எங்களோட எண்ணம். அதற்கு மாற்றுத்திறனாளிகளின் தாயகத்துக்கு இன்று அளித்திருக்கிறோம். அவர்கள் அதில் பயன்படுத்தி அதை மேலும் மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்கள். அதே போல நண்பர் கேட்டாரு, அவருக்கு பண்றீங்களே, எங்களுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஊடகவியலாளர் கேட்டாரு. அவர்களுக்கும் ஒரு பதில் சொல்லிடுறேன். ஊடகவியலாளர் நண்பர்களுக்கு இதேதான், அவர்களுக்கும் அவர்கள் சங்கத்திற்கு ஒரு இடத்தை கொடுக்கலாம் என்று எங்களுக்கு எண்ணம் இருக்கிறது. அதை என்ன பண்ண போறீங்க, அதுல என்ன செய்வீங்க, அதனால உங்களுக்கு என்ன பயன் என்று ஒரு உங்கள்கிட்ட இருந்து ஒரு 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 ப்ரப்போசலை கொடுங்க. அப்படி எங்களுக்கு அது மனதில் நன்றாக இருக்கும் என்று பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு அசோசியேஷனுக்குன்னு ஒரு இடத்த நாங்கள் கண்டிப்பாக கிஃப்ட் கொடுப்போம். அதை வந்து அடுத்த வருஷமே பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால யார் இந்த முயற்சி எடுத்தாலும் அதற்கு நாங்கள் துணை நிற்போம்.
மாற்றுத்திறனாளி எவ்வளவு இடம் சார்?
அது வந்து 2 கிரவுண்டு 4800 சதுரடி. சதுரடி வந்து இன்னைக்கு 1200லேருந்து 1500 ரூபா விலை போகக்கூடிய ஒரு இடம். சாதாரணமாக நீங்கள் 1000 ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட அது 50 லட்ச ரூபா மதிப்பு கூடிய ஒரு இடம்.
அதனால இப்போ அதை வச்சு அவங்க கடன் வாங்கணும்னு முற்பட்டாங்க. நான் வந்து அதை கடன் படக்கூடாது, அதுல நீங்க இதை வந்து உங்களுக்கு அன்பளிப்பா வந்திருக்கு, நாளைக்கு கடன் பட்டு நாளைக்கு அடைக்க முடியாம போயிட்டு அவங்களுக்கு சிரமமா போயிடும், அதனால நீங்க கடன் பட வேண்டாம் அப்படின்னு ஒரு காணொலியை இப்போ நாங்கள் அவங்களுக்காக ஏற்படுத்தி இதை யூடியூப்ல போட்டு அவங்களுக்கு மேலும் இதுக்கான நன்கொடைகள் வர வழி செய்து அதுலேருந்து வர்ற தொகையில அவங்க மேலும் அந்த கட்டிடத்தை அமைக்கிறதுக்காக ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இது வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்துல வல்லம்னு ஒரு வில்லேஜ்ல நாங்க கொடுத்துருக்கோம். சிப்காட்டுக்கு பக்கத்துல மிக அருகாமையில். எழுதின சுயசரிதை ஐயா திராவிட கழக ஆசிரியர் பொதுச் செயலாளர் வீரமணி ஐயா அவர்கள் 2000ல இந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க. அப்பா வந்து இருந்தபோது அதை வெளியிட்டாங்க. அதற்கு பிறகு அப்பா 2007ல தவறிட்டாங்க. அதுக்கு அப்புறமா நாங்க இதை மறுபதிவு செய்யணும் அப்படின்னு நாங்க பல முயற்சி எடுத்தோம். அப்போ எங்களால ஏதோ ஒரு காரணத்தினால இது செய்ய முடியாம போயிருச்சு. அதுக்கு 24 வருடம் காத்து கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிருச்சு. இன்னைக்கு அந்த தருணம். அதனால அதுக்காக நான் வந்து இறைவனையும் அப்பாவையும் நான் இந்த சமயத்துல நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். அந்த புத்தகத்தை இன்னும் நல்லா தொகுத்து அதை இன்றைக்கு வெளியிட்டிருக்கோம். இது வந்து எல்லா கவர்மெண்ட் லைப்ரரிஸ்க்கும் இதை ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதே மாதிரி இது வந்து நிறைய இருக்கு. அதனால இது எல்லாரும் படித்து பயன்பெற நான் இதை வந்து ஃப்ரீயாக கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். யாருக்கு வேணும்னாலும் அதை வந்து ஃப்ரீயாக வாங்கிக்கலாம் எங்கள் ஆஃபீஸில். இந்த வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் எங்கள் தந்தைக்கும் இந்நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.